இப்போ வந்துட்டு அம்பாளுடைய தேர்.
அவன் தேடிய போது மாமர வேர்களிலே சிக்கியவள், மாமர வேர்களிலே சிக்கி நின்ற.
Hi viewers, welcome back to channel. நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன காலில் பார்க்க போகிறோம் சொல்லி சொன்னோம்னா, யாழ்ப்பாணத்தில் பிரசித்தி பெற்ற tellippalai Thurkkai அம்பாள் கோயிலில் நடக்கக்கூடிய தேர் திருவிழா தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தோம்னா நேற்று வந்து நாங்கள் சப்பர திருவிழா பற்றி காணொலி போட்டிருக்கோம். நீங்கள் தேர் திருவிழா வந்து பார்த்தோம்னா லட்சக்கணக்கான மக்கள் இருக்கும். அதை விட வந்து நூற்றுக்கணக்கான காவடிகள், தூக்கு காவடி, பறவை காவடி சொல்லி நிறைய காவடிகள் வரும். அதெல்லாம் தான் காணொலியில் பார்த்து அம்மா நிறைய பேர்லாம் வாங்க காணொலியில் போய் பார்ப்போம். இவனை வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் சாமி இப்போ தேர்ல ஏறியாச்சு. தேர் இன்னும் கொஞ்சம் நேரம் வந்துட்டு இழுக்க போயிடும். அதுக்கு முதல்ல வந்துட்டு அந்த தேங்காய் உடைக்கிற அந்த சிதறு தேங்காய் உடைக்கிற அந்த நிகழ்ச்சி இப்ப நடந்துட்டு இருக்கு. பக்கத்துல எல்லாரும் வந்துட்டு தேங்காய் உடைக்கிறோம், ஏன் தன்னோட தலையில உடைக்கிறோம்.
இப்போ வந்து பார்த்தோம்னா தேர் இழுக்கிறதுக்காக வந்துட்டு வடக்கயிறு வந்துட்டு இப்ப கொடுத்து கொண்டிருக்கணும். இப்ப ரெண்டு பக்கத்துல வந்து பார்த்தோம்னா ரெண்டு வடக்கயிறுகளும் வந்துட்டு இப்ப கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்ப வடக்கயிறு கொடுத்த உடனே வந்துட்டு இந்த தேர் உற்சவம் வந்துட்டு ஆஹ் மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக இந்த சொற்ப நேரத்தில் தொடங்க உள்ளது. வடக்கயிறு வாங்குறதுக்காக வந்து மக்கள் முண்டி எடுத்து கொண்டிருக்கிற காட்சியை இப்ப பார்க்கக்கூடியதா இருக்கிறது. இப்ப தாங்கள் ஒருக்காவது இந்த வடக்கயிறு தொட்டு விட்டாலே புண்ணியம்னு சொல்லி நிறைய பேர் இங்க முண்டி அடிச்சு கொண்டு போயினோம். மிகப்பெரிய ஒரு காட்சி வந்து பார்க்கலாம். இதுல வந்து பார்த்தோம்னா வடக்கயிறு இப்ப ஆண்களுக்கும் பெண்களுக்குமாக தான் இரண்டு வடக்கயிறுகள்லாம் கொடுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இப்ப நாங்கள் நினைக்கிறது வந்துட்டு ஆண்கள்
அன்னை தேரினிலே ஏறியல்லோ அம்மா தேரினிலே அம்மா ஏறியல்லோ அவள் தெய்வீக காட்சி தருகின்றாள். கோலவிழி அழகி இவள் எங்கள் கொற்றவையாள் தேரில் வருகின்றாள். அவள் ஆடி ஆடி வருங்கோலமதை.
வந்துட்டு இப்ப இருப்பிடத்துல இருந்து புறப்பட்டு மெல்ல மெல்ல அசைஞ்சு இப்ப கிழக்கு வீதியில இருந்து தெற்கு வீதியை நோக்கி மெல்ல மெல்ல அசைஞ்சு வர்ற அந்த அற்புதமான கண்கொள்ளா காட்சியை காணக்கூடிய இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இங்க வந்துட்டு ஆயிரக்கணக்கான இல்ல லட்சக்கணக்கான அடியார்கள் இந்த தேர் திருவிழாவில வந்துட்டு பங்கு பற்றி தங்களுடைய இந்த அம்பாளுக்கான இந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதையும் மற்ற அருளை பெற்றுக் கொள்கிற அந்த காட்சியையும் நாங்கள் வந்துட்டு பார்க்கக்கூடியதா இருக்கிறது. இப்ப வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் ஆஹ் நேற்றைய சப்பர திருவிழாவிலையும் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் வந்துட்டு இங்க கற்பூர சட்டி எடுத்திருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இன்றைய தேர் திருவிழா வந்துட்டு கற்பூர சட்டிகளும் அதனைத் தொடர்ந்து தூக்கு காவடிகளும் வந்து நிறைய விதமான வேண்டுதல்களை மக்கள் இங்கே நிறைவேற்றிக் கொள்கிறதை ஆஹ் பார்க்கக்கூடியதா இருக்குது. இதோ தேர் புறப்பட்டு விட்டது. இப்போ வந்துட்டு அம்பாளுடைய தேர் வந்துட்டு கிழக்கு வீதியிலிருந்து தெற்கு வீதியை நோக்கி மெல்ல அசைந்து திரும்பி விட்டது. இதோ அம்பாளுடைய தேர் தெற்கு வீதியில் அடியெடுத்து வைத்து மெல்ல மெல்ல அசைந்து அடியார்களின் பக்த மக்களுடைய வெள்ளத்தின் மத்தியில் தேர் வந்துட்டு சென்று கொண்டிருக்கிறது. அப்படியே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா தேருக்கு பின்னால நிறைய அடியவர்கள் வந்து நீங்க பிரதட்டை செய்வதை மாதிரி அடி அடிச்சு கும்பிடுவதையும் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா தேர் இதோ தெற்கு வீதியில் நிற்கிறது.
இங்க வந்து பார்த்தோம்னா தேருக்கு பின்னாலே வந்துட்டு மோளம் மற்ற நாதஸ்வரம் வசிக்கிற வித்துவான்களை வந்து வச்சிருக்கிறோம். அதுக்கு வந்துட்டு தேர்ல இருந்தே வாசிக்கொண்டு போறதையும் பார்க்கக்கூடியா இருக்குது. நாங்கள் இப்போ வந்து பார்த்தோம்னா தேருக்கு பின்னால வந்துட்டு பிரதட்டை போடக்கூடிய ஆண் அடியவர்களையும் மற்றது அடியடிச்சு கும்பிடக்கூடிய பெண் அடியவர்களை வந்து பார்க்கக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இதுக்கு பின்னாலேயே வந்துட்டு இங்க தூக்கு காவடிகள் வந்துட்டு வந்து கொண்டு இருக்குது. இதை விட வந்துட்டு இன்னும் நிறைய காவடிகள் இன்றைக்கு வேற இருக்கு.
நெல்லை நகர் உலகப்பதி ஸ்ரீ துர்காதேவி ஆலயம். ஆம், இன்றைய தினம் தேர் காட்சி தருகின்றாள். கோலவிழி அழகி இவள் எங்கள் கொற்றவையாள் தேரில் வருகின்றாள். அவள் ஆடி ஆடி வருங்கோலமதை காண நல்ல காட்சியம்மா. எங்கள் வினை தானகல எமை வாட்டும் அம்மா துயரகல. அன்புருவாய் வந்தவளே எமையாளும் ஸ்ரீ துர்க்கை அம்மா. உன் அழகை கண்டு மீது கரங்குவித்தே உனை தொழுவோம். ஆம், tellippalai Sri Durgadevi ஆலயம் ஆவணி ஓணத்தை தீர்த்த தினமாக கொண்டு பன்னிரண்டு தினங்கள் மகோற்சவம் சிறப்பாக இடம்பெறும். அந்த வகையிலே இன்றைய தினம் அன்னை அழித்தல் தொழிலை மேற்கொள்வதற்காக தேரேறி அன்னை தானும் வந்தாள். அம்மா தெய்வீக ஒளியை தந்தாள். அவள் தேரேறி வந்து எங்களுக்கு ஒளியை தருகின்றாள். இவள் எப்படி இங்கு வந்தாள் என்பது கேள்வி. ஆம், கிபி ஏழாம் நூற்றாண்டளவிலே கதிர்காமர் என்னும் சித்தரினாலே காசி சுவர்பணேஸ்வரி பீடத்திலே இருந்து எடுத்து வரப்பட்ட யந்திரத்தை, துர்கா இயந்திரத்தை அடிப்படையாக கொண்டு எழுந்தது இத்தலம். அவ்விதம் கதிர்காமர் துர்கா இயந்திரத்தை கொண்டு வந்தவர் காங்கேசந்துறையிலே காங்கேசந்துறை துறைமுகத்திலே இறங்கி இங்கே வருகின்ற போது அவருக்கு உடல் சோர்வு ஏற்பட்டது. அவ்விதம் உடல் சோர்வு ஏற்பட்டதன் காரணமாக இழுப்பை மர சொலையிலே அம்மா தெல்லி நகர் உழுகொடையில் இழுப்பை மர சொலையிலே அன்னை இனியவளை அந்த எந்திரத்தால் அந்த எந்திரத்தை தானும் வைத்தோ அவர் வணங்கி நின்றார். ஆம், அவ்விதம் துர்க்கா எந்திரத்தை இழப்பையின் கீழ் வைத்து வணங்கிய காரணத்தினாலே அன்னை அவள் அந்த இடத்திலேயே குடிகொண்டாள். அவ்விதம் குடிகொண்டவள் பல நூறு ஆண்டுகளாக இயந்திர வடிவிலேயே இருந்தாள். இவ்விதம் இருப்பது முறையல்ல. அன்னை நல்லதொரு கோயில் கொண்டே நமக்கருள வேண்டுமென அடியார்கள் நினைந்ததனால் அன்னை அருங்கோயில் கொண்டெழுந்தாள். ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு இவ்வாலயத்தின் தொண்டராக விளங்கிய தானா பொன்னம்பலம் அவர்கள் மாவைக்கந்தன் ஆலயத்தை மாவைக்கந்தனை தனது குல
இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா tellippalai துர்க்கை அம்பாள் தேரோட்டம் வந்துட்டு மொழி வாங்கிட்டு இப்போ வந்து பார்த்தோம்னா வடக்கயிறை வந்துட்டு இவ கொண்டு போயினோம். இது வந்து இந்த தேர் திருவிழான்ற அந்த பிரம்மாண்டமான லட்சம் லட்சம் மக்கள் கலந்து கொண்ட திருவிழா முடிவடைந்து விட்டது. இப்போ வந்து சொன்னா தூக்கு காவடியில் வந்த வண்ணமே இருக்கு. இப்ப நிறைய காவடிகள் வந்துட்டு இப்ப கோயிலை சுத்தி வந்தாச்சு. சில காவடிகள் வந்துட்டு இப்ப கோயில ரக்கறதுக்காக வாசல்ல வந்துட்டு கொஞ்சம் காவடி நிக்குது. அதே நேரம் கோயிலை சுத்துறதுக்காக பல காவடிகள் வந்து நிக்குது. அப்படி இங்கால வந்து பார்த்தோம்னு சொன்னா கோயிலை சுத்தின காவடிகள் இந்த பக்கத்துல வந்துட்டு இதுல நாக காவடி வந்திருக்கு. மற்ற இங்கால வரக்கூடிய இந்த காவடி வந்து கோயிலுக்கு இப்பதான் வந்து கொண்டு இருக்கு. இப்படி பார்த்துட்டு போவோம் வாசல் வரைக்கும் இவ்வளவு காவடி வருதுண்டு.
தெய்வமாக கொண்டு tellippalai துர்க்கையையும் மாவைக்கந்தனையும் குலதெய்வமாக கொண்டு வணங்கியவர் அவர்.
காவடிகளை பார்க்குறதோட நாங்கள் கோயிலுக்கிட்ட வந்து பார்த்தா தீச்சட்டி கூட அடிக்கிறது அடிக்க வந்து பிரேட்டப்படும் போய் அவர்களையும் பார்த்தோம். ஐயானுடைய அந்த கோயில் சம்பந்தமான கேட்டபடியே இதை வந்து பார்த்து
அதன் காரணமாக மாவை கந்தனுக்கு அபிஷேகிப்பதற்காக பாலுடன் சென்றவர். அங்கே திருப்பணிக்காக இறக்கப்பட்ட கருங்கற்களை கண்டு பெரியசாமி சிப்பி அவர்கள் அங்கே நிற்க கண்டு அந்த கற்களிலே அன்னையினுடைய விக்கிரகத்தை செய்வதற்குரிய கல் எது என்பதை ஆராய்ந்தார். ஆம், கல்லிலும் ஆண் பெண் அலி என்று மூன்று விதமாக மூன்று வித கற்கள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவ்விதம் மூன்று கற்களிலே பெண் விக்கிரகத்தை செய்வதற்கு பெண்களே தேவை என்பதனால தேடி நின்றார். அவன் தேடிய போது மாமர வேர்களிலே சிக்கி அவள் மாமர வேர்களிலே சிக்கி நின்ற கல்லினையே தான் எடுத்து மாற்றி கொண்டார். ஆம், எங்கும் தேடி அக்கல் கிடைக்காத காரணத்தினாலே மீண்டும் அவர் தேடிய போது மாமர வேர்களுக்கு இடையிலே சிக்கப்பட்டிருந்த அந்த கல்லே அன்னையினுடைய விக்கிரகத்தை செய்வதற்கு ஏற்ற கல் என்பதை தெரிந்து பெரியசாமி சிப்பி அவர்கள் சொல்ல, அபிஷேகத்துக்கு கொண்டு சென்ற பாலினை தானா பொன்னம்பலம் அவர்கள் அந்த கல்லுக்கே வார்த்து, முருகனுக்கல்ல அந்த கல்லுக்கே வார்த்து அபிஷேகித்ததாக மாவை ஆதீனகர்த்தா மாவை ஆதீனகர்த்தா மகாராஜஸ்ரீ காலம் சென்ற சூனா தூணா சண்முகநாத குருக்கள் அவர்கள் கூறுவார்கள். அவ்விதம் அங்கே செய்யப்பட்டதாகிய அன்னையினுடைய விக்கிரகம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை என்று சொல்லப்படுகின்றது.
காவடி.
சிவதுர்க்கை மற்ற கோயில்களில் இருக்க இங்கே இருப்பவள் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை என்று சொல்லப்படுகின்றது. அவ்விதம் வந்த கோயில் அருளொளி கூட்டி எம்மை ஆளுகின்ற தன்மையினை நாங்கள் கண்டோம். மீண்டும் இவ்வாலயம் பல பல அபிவிருத்தியை கண்ட போதும் பல பல அபிவிருத்தியை கண்ட போதும் அன்னை சிவத்தமிழ் செல்வியின் காலத்திலே எழுபத்தி ஓராம் ஆண்டு என்று நினைக்கின்றேன். மீண்டும் கும்பாபிஷேகம் நிகழ்ந்தது.
இங்கு வரக்கூடிய ஆட்டக்காவடிகள்ல வந்து பார்த்தோம்னா ஆணி செருப்பு போட்டுக்கொண்டு அந்த ஆட்டக்காவடிகள் வந்து இருக்கிறார்.
அந்த கும்பாபிஷேகத்திலேயே ராஜகோபுர திருப்பணி நிகழ்ந்தது.
இது வந்துட்டு உச்சகட்டம்னு சொல்லலாம்.
அது மட்டுமின்றி பல்வேறு கட்டிடங்களும் தோன்றி அன்னையின் அருளாட்சி மாட்சி மிகவும் சிறப்பாக வெளிப்பட்டது.
எல்லாரும் அந்த என்னன்னு சொல்றது ஐயா, முதுகையும் உள்ள குத்தி காலில் ஆணிக்கால் என்னன்னு சொல்றது ஐயா, விட்டு வந்த இந்த காவடி.
அதனைத் தொடர்ந்து இன்று எம் பரிபாலனத்தை நேசிப்பவர் கலாநிதி ஆறு திருமுருகன் அவர்கள். ஆம், கலாநிதி செஞ்சொற்செல்வர் ஆறு திருமுருகன் அவர்கள்.
இந்த காவடி தான் வந்துட்டு பறவை தூக்க காவடி, மற்றதெல்லாம் பறவை காவடி. தூக்க காவடினா மேலுக்கு ரெண்டு இடத்துல தான் உடம்புல குத்திருப்பினம்.
அம்மா நகினையிலே கோவில் கொண்டாள் நாகபூசணே. இப்ப வஜன பாட வைத்தவளும் நாகபூசணே. அயனெழுத்தை மாற்றிடுவாள் நாகபூசணே. பயமனக்கு ஏன் அவளும் பாதமேகலே. என்னம்மல் நயினையிலே கோவில் கொண்டாள் நாகபூசணே. இந்து கடல் மீதினிலே கோவில் கொண்டவா. எந்த மதம் சார்ந்தவர்க்கும் தாய போன்றவா. கந்தனுடன் கணபதியை சேர்த்து கொண்டவா. நயினையிலே கோவில் கொண்டால் நாகபூசணி.
என்னை பயண பாட வைத்தவளும் நாகபூசணி. பயணத்தை மாற்றிடுவாள் நாகபூசணி. பயணத்துக்கும் நமதில் நாகமேகனே. ராவணனில் நாமதானம் கரிவதிப்பவா. காரணனில் தங்கையவா நாகம் பூண்டவா. பூரணி புராதனையில் புவிய என்றவா. ஆரணியாங்கள் மணியில் கலங்கள் போற்றுவோம். அயினையிலே கோவில் கொண்டால் நாகபூசணி. மயனை வாழ வைத்தவளும் நாகபூசணி. தெரியவில்லையோ. ஆயத்தேடி தவிப்பதும் புரியவில்லையோ. பாவிகளை பார்த்ததும் கனிவும் இல்லையோ. ஆவி வந்து தாங்கிடுமா நாகபூசணி. ஆவி வந்து தாங்கிடுமா நாகபூசணி. கையிலே கோவில் கொண்டால் நாகபூசணி. மயனை பாட வைத்தவளோ நாகபூசணி. நாகபூசணி. நாகபூசணி.